With A I and robotics.
இந்த காலத்தில் நாம் திரும்பிய பக்கமெல்லாம் AI தான் இருக்கிறது.
We should take steps now to ensure that these technologies are used responsibly in order to avoid any negative consequences in the future.
AI மாடல்கள் பல்வேறு துறைகளில் அதே நேரம் AI மாடல்கள் எப்போது வேண்டுமானாலும் மனிதர்கள் கையை மீறிச் செல்லலாம் என்றும் வல்லுநர்கள் எச்சரித்து வருகிறார்கள்.
Impressive robot from the
இதற்கிடையே செயற்கை நுண்ணறிவு குறித்த சில அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளதும் இன்று நமக்கு மிகப்பெரிய உதவியை செய்து வருகிறது இந்த ஏஐ.
chat and showcasing
இதற்கிடையே சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்றில் ஏஐ மாடல்கள் ஆபத்தான ரெட் லைனை கடப்பதாகவும் இதனால் அது மனிதர்கள் கையை விட்டுச் செல்லும் ஆபத்து இருப்பதாகவும் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர்.
Ameca recently wonder, did a robotic
AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு இந்த காலத்தில் உலகெங்கும் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது.
We will dive
AI இல்லாத துறையே இல்லை என்ற அளவுக்கு உலகெங்கும் அவை ஆதிக்கம் செலுத்தி வருகிறது.
or is it all just a
அதே நேரம் ஏஐ மாடல்கள் எப்போது வேண்டுமானாலும் மனிதர்கள் கையை மீறிச் செல்லலாம் என்றும் வல்லுநர்கள் கருதி வருகிறார்கள்.
A I? Now,
இதற்கிடையே செயற்கை நுண்ணறிவு குறித்த சில அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது.
A I
அதாவது செயற்கை நுண்ணறிவு தன்னை தானே குளோன் செல்ஃப் ரெப்ளிகேஷன் செய்து கொள்ளும் ஆற்றலை குறிப்பிடத்தக்க அளவுக்கு அடைந்துவிட்டதாக ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர்.
is a part of the deal.
இது ரெட் லைனை கடக்கும் ஒரு செயல் என்றும் இதனால் பேரழிவு ஏற்படும் ஆபத்து இருப்பதாகவும் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர்.
Happens to be the
உலகின் டாப் இரு தொழில்நுட்ப நிறுவனங்களின் ஏஐ மாடல்கள் எந்தவொரு மனித தலையீடு இல்லாமல் தங்களை குளோன் செய்யும் திறனை பெற்றுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இரு வெவ்வேறு சூழ்நிலைகளை கொடுத்து அதற்கு இந்த ஏஐ மாடல்கள் எப்படி இயங்குகிறது என்பதை ஆய்வாளர்கள் ஆராய்ந்துள்ளனர்.
standard
முதலில் ஷட் டவுன் ஆவதை எப்படி தவிர்க்கிறது என்பது குறித்து ஆய்வு செய்துள்ளனர்.
pages and it
அதாவது மனிதர்கள் சில காரணங்களுக்காக இந்த ஏஐ மாடலை மொத்தமாக ஷட் டவுன் செய்ய முயன்றால் அதை கண்டறிந்து அதில் இருந்து தப்பிக்க தன்னை தானே குளோன் அல்லது பிரதி எடுத்துக் கொள்கிறதாம்.
shows her ability
இது குறித்து ஆய்வாளர்கள் கூறுகையில், நாங்கள் பல்வேறு வழிகளில் பல்வேறு முறைகளில் இந்த சோதனைகளை நடத்தினோம்.
wondering if it's a sign of
ஐம்பது விழுக்காடு முதல் தொன்னூறு விழுக்காடு வரை சோதனைகளில் அவை தங்களை தாங்களே குளோன் செய்து கொள்கின்றன.
plotting our demise.
மனித உதவியின்றி ஒரு ஏஐ அமைப்பால் தன்னை தானே குளோன் செய்ய முடிவது என்பது ஏஐ மாடலுக்கு முக்கியமான ஒரு விஷயம்.
Technical jargon
ஆபத்தான ஏஐ மாடல்கள் உருவாக இது ஒரு தொடக்கமாக அமைந்துவிடும் ஆபத்து இருக்கிறது.
about a world.